ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திரு அவையானது ஆண்டவர் இயேசுடைய திருத்தூதரான புனித அந்திரேயாவின் பெருவிழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுவதற்கு எதுவுமே ஒரு மனிதருக்கு தடை இல்லை என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இன்று நாம் கொண்டாடுகிற புனித அந்திரேயா. புனித பேதுருவும் அந்திரேயாவும் ஏறக்குறைய கடற்கரையிலே வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற அந்த வேளையில்தான் ஆண்டவர் இயேசு அவர்கள் அருகிலே அப்படியே நடந்து போகிற வேளையில்தான் இந்த பேதுருவையும் அந்திரேயாவும் ஆண்டவர் இயேசு காண்கிறார். கண்ட உடனே ஆண்டவர் இயேசு அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, என் பின்னே வாருங்கள். இந்த ஒரு வார்த்தை தான் புனித அந்திரேயாவையும் பேதுருவையும் ஆண்டவர் பக்கம் அவரை இழுக்க ஒரு உதவியாக இருந்தது. என் பின்னே வாருங்கள் என்று சொன்ன ஒரு வார்த்தை முடிந்த உடனேயே அவர்கள் பழுது பார்த்து கொண்டிருந்த அந்த வலைகள், மீன்பிடி படகுகள், ஏன் அவருடைய குடும்பங்களை கூட அவர்கள் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை பின்பற்றி அவரோடு அப்படி அவர்கள் நடந்து செல்கிறார்கள். தங்களுடைய குடும்பத்தை யார் பார்ப்பார், தன்னை சார்ந்திருக்கிற மக்களை யார் கண்காணிப்பார் என்பதை அவருடைய சிந்தனையில் கூட அவர்கள் ஒருபோதுமே நினைத்ததில்லை. அழைத்த ஆண்டவர் நம்மை ஒருபோதுமே கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையில்தான் ஆண்டவர் இயேசுவை அவர்கள் நம்பி சென்றார்கள். விவிலியத்திலே பல்வேறு இடங்களிலே புனித அந்திரேயாவுடைய நிகழ்வை பார்க்கலாம். திருத்தூதர் பல மக்களுடைய மத்தியிலே இந்த அந்திரேயா ஆண்டவருக்கென்று தனியான ஒரு இடத்தை அவர் பிடிப்பவராக இருக்கிறார். திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசு நடந்து செல்கிற போது இவரே கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று சொல்கிற வேளையிலே அந்திரேயா ஆண்டவர் இயேசுவை பார்த்து, ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று ஆண்டவர் இயேசுவை பார்த்து கேட்கிறார். ஆண்டவர் இயேசு அந்திரேயாவை பார்த்து வந்து பாரும் என்று சொல்கிற வேளையிலே அந்திரேயா ஆண்டவர் இயேசுவோடு தங்கி இறை அனுபவம் பெற்று அந்த இறை அனுபவத்தை பல மக்களிடத்திலே அவர் சொல்லி அதை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அதுபோல பாலைவனத்திலே ஆயிரக்கணக்கான மக்கள் பசியால் வாடுகிற வேளையிலே அவர்களுக்கு எங்கே நாம் உணவு கொடுப்பது என்று எல்லாரும் திக்குமுக்காடி இருக்கிற வேளையிலே புனித அந்திரேயா தான் இந்த சிறுவனிடத்திலே ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் இருக்கிறது என்று சொல்லி அந்த மக்களுடைய பசியை ஆற்றுவதற்கு ஒரு அறிமுகமாக, அடையாளமாக புனித அந்திரேயா திகழ்ந்து கொண்டே இருக்கிறார். தன்னுடைய கடைசி வாழ்க்கையிலே பல இடங்களுக்கெல்லாம் சென்று நற்செய்தி அறிவிக்கிறார். குறிப்பாக எங்கு நற்செய்தி அறிவிக்க சென்றாரோ அங்கிருந்த ஒரு ஆளுநனுடைய மனைவி நோய்வாய்ப்பட்டிருக்கிற வேளையிலே இவருடைய ஜெபத்தால் அவருடைய மனைவி உடல்நலம் பெற்று அவர் திரும்பி வருகிறார். அந்த மனைவிக்கு அவர் ஆண்டவர் இயேசுடைய வார்த்தையை எடுத்து சொல்லுகிற வேளையிலே அந்த ஆளுநன் அந்திரேயாவை எக்ஸ் வடிவ சிலுவையிலே அறைந்து அவரை கொலை செய்கிறான். கொலை செய்வதற்கு முன்பாக அந்த எக்ஸ் வடிவ சிலுவையிலே அவர் பரிதாபமாக தொங்கிக் கொண்டிருக்கிற வேளையிலே அவர் சொன்ன கடைசி வார்த்தை, ஓ மாட்சிமை நிறைந்த சிலுவையே, உனக்காகத்தான் நான் இத்தனை நாட்கள் காத்திருந்தேன் என்று சொல்லி தன்னுடைய உயிரை அப்படியே ஆண்டவருக்காக அர்ப்பணித்தார். இறை இயேசுவிலே அன்புக்குரியவர்களே, புனித அந்திரேயாவிடம் விளங்கிய ஆண்டவர் மீது கொண்டு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. எத்தகைய சூழல் வந்தாலும் ஆண்டவரை இறுக்கமாக அவர் பற்றி பிடித்தார். ஆண்டவர் அழைத்த நாள் தொடங்கி சிலுவையிலே அவர் உயிரை இழக்கிற அந்த நாள் வரை அவர் ஆண்டவரை மட்டுமே நம்பியிருந்தார். எத்தனையோ சூழல்கள், எத்தனையோ துன்பங்கள் அவருடைய வாழ்வை வாட்டி வதைத்தாலும் எல்லாவற்றையும் அவர் இழந்தவராக தன்னை அழைத்த கடவுள் நம்மோடு என்றும் இருப்பார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கைதான் வாழ்க்கையிலே எல்லா இடங்களிலும் அவர் நற்செய்தி அறிவிக்க துணையாக இருந்தது. ஆக இந்த புனித அந்திரேயாவுடைய பரிந்துரையும் பாதுகாப்பும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற எல்லா துன்பங்கள் சோதனைகள் உடன் இருக்கவும் நமக்காக கண்டிப்பாக புனித அந்திரேயா பரிந்து பேசி நாம் விரும்பி கேட்கிற எல்லா அருள் கொடைகளையும் நமக்கு பெற்றுத்தர வேண்டும் என இத்திருப்பலியிலே நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையுமே நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.